வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்ட நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்ததாக குற்றம் சாட்டி அனைத்து ஒன்றியங்களிலும் திமுக சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ளது முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழக மக்களுக்கு எதிரானது அரசியல் துன்புறுத்தலை மத்திய பாஜக அரசு நிறுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். தமிழகத்துக்கு அதிக நிதி வழங்கப்பட்டுள்ள விவரங்களை திமுக எம்பி கனிமொழியிடம் மத்திய அமைச்சர் பார்லிமெண்டில் தெளிவாக கூறியிருக்கிறார் என்று பதிலடி கொடுத்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, அந்த நிதி என்ன ஆனது என்பதை கூறாமல் மோசடி நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது திமுக. மக்கள் இனியும் திமுகவின் இந்த நாடகங்களை நம்ப போவதில்லை என்று கூறியுள்ளார். யார் யாருக்கு போட்டி என்பதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்கள் கட்சிக்காக நாங்கள் உழைப்போம், நாங்கள் ஜெயிப்போம் என நடிகர் விஜய் பேச்சுக்கு அமைச்சர் துரைமுருகன் பதில் அளித்தார். தொண்டர்களை உற்சாகப்படுத்த விஜய் அவரது கருத்தை பேசுகிறார் என திமுக தவெக இடையேதான் போட்டி என்ற விஜய் பேச்சு குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் கருத்து கூறியுள்ளார். அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கியுள்ளது என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறுவதும், ஒரு தொண்டனாக இருந்து கூட பணியாற்றுவேன், கட்சி நலனே முக்கியம் என அண்ணாமலை பேசுவதும் அவரவர் கருத்து. இதுகுறித்து அவர்கள்தான் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறியுள்ள அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, நான்கு சுவர்களுக்குள் நடிகர் விஜய் கட்சி நடத்தி வருகிறார் என்று விமர்சித்துள்ளது அரசியல் நோக்கர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ஸ்ருங்கேரி சாரதா பீடம் ஜெகத்குரு சங்கராச்சாரியார் ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வர்தந்தி மகோத்சவ விழா இன்று முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரை நடக்கிறது. இதையொட்டி ஸ்ருங்கேரி சாரதா மடத்தில் சிறப்பு வழிபாடு மற்றும் கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சமீபத்தில் பிரதமர் மோடி தன்னை வெள்ளை மாளிகையில் சந்தித்ததை சுட்டிக்காட்டி செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரதமர் மோடியை திறமையானவர் என்று மீண்டும் புகழாரம் சூட்டியுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், நாங்கள் இருவரும் சிறந்த நண்பர்கள், உலகில் அதிக வரி விதிக்கும் நாடுகளில் ஒன்றாக india உள்ளது. பிரதமர் மோடி மிகவும் புத்திசாலி, உண்மையில் அவர் எனது நண்பர். நாங்கள் இருவரும் சிறந்த முறையில் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இரு நாடுகளும் இணைந்து சிறப்பாக பணியாற்ற உள்ளோம். மோடி ஒரு சிறந்த பிரதமர் என்று கூறினார். உக்ரைனை தற்காலிகமாக ஐநாவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து திறமையான அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைனை தற்காலிகமாக ஐநாவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து மிகவும் திறமையான அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுடன் இது பற்றி விவாதிக்க முடியும். இது ஜனநாயக தேர்தல்களை நடத்துவதற்கும் மக்களால் நம்பப்படும் ஒரு திறமையான அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கும் பின்னர் ஒரு சமாதான ஒப்பந்தம் குறித்து பேசுவதற்கும் சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கவும் உதவும். தேர்தல் நடத்தப்படாத நிலையில் தற்போதைய உக்ரைன் அதிகாரிகள் அனைவரும் சட்டவிரோதமானவர்கள் என ரஷ்ய அதிபர் புட்டின் தெரிவித்துள்ளார். புட்டினின் கருத்துக்களுக்கு பதிலளித்த ஜெலன்ஸ்கியின் தலைமை தளபதி ஆண்ட்ரி யெர்மாக் கூறுவதாவது, ரஷ்யா அமைதியை நோக்கி நகர்வுகளை தடுக்க முயற்சி நடக்கிறது, போரை தொடர முயற்சி நடக்கிறது என கூறியுள்ளார்.
பல்கலையில் நடந்த போராட்டங்களில் பங்கேற்றது மற்றும் சமூக வலைதளத்தில் வெளியான தேச விரோத பதிவுகளுக்கு லைக் போட்ட காரணங்களுக்காக அமெரிக்காவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் வெளியேற வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. இன்ஸ்டாகிராம் போன்று வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸிலும் பாடல்களை வைக்கும் வகையில் மெட்டா புதிய அப்டேட் செய்துள்ளது. இந்த புதிய அப்டேட் வாட்ஸ்அப் பயனர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், த்ரெட்ஸ் ஆகிய மூன்று சமூக வலைதளங்களையும் வாட்ஸ்அப்பில் இருந்தபடியே இயக்கும் அப்டேட் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.